கடகராசி ஒரு பிரச்சனைனா அதை நாசூக்க கையால தெரிஞ்சவங்க. யாருடைய பொல்லாப்பையும் சம்பாதிக்காம காரியத்தை கண்ணும் கருத்தும் முடிச்சுக்கூடியவங்க. அப்படின்னா ரொம்ப கெட்டிக்காரங்களோன்னு கேட்டீங்கன்னா கெட்டிக்காரங்க தான். ஆனாலும் ஒருத்தங்க மனசை கூட நோக்கடிக்க மாட்டாங்க. தப்பானவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல விதத்துல வழிகாட்டக்கூடியவங்க, நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய திறமைக்கு இவங்களை தவிர்த்து வேற யாரையுமே ஈடு இணை வைக்க முடியாது. கடகம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாவே மத்தவங்கெல்லாம் ஜாலியா இருக்கலாம். ஏன்னா மொத்த பொறுப்பையும் இவங்க ஏத்துப்பாங்க. கடகராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துடைய மொத்த பொறுப்பும் இவங்க தலையில இருக்கும். யாரும் கொடுக்க வேணாம், தன்னால போய் தலையை கொடுக்கறதுல கடகத்தை மிஞ்சிக்க ஆட்களே கிடையாது. கடகம் ஒரு சில நாட்கள்ல யோசிக்கும், நம்ம தான் எல்லாருக்கும் ஒவ்வொரு இடம் கொடுக்குறோமோ அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் அதுல இருந்து இவங்களால மீண்டு வர முடியாது. சதா நேரமும் மத்தவங்களுக்காகவே வாழ்ந்தாலும் இவங்களை பத்தி யோசிக்க ஒரு ஜீவன் கூட கிடையாது. கடகராசியை பொறுத்தவரைக்கும் அந்த கஷ்டத்தை மறைச்சு வச்சுக்கிறதுனாலவே மத்தவங்க எல்லாருக்கும் இவளுக்கு என்ன இவனுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க உங்க கஷ்டத்தை மறைச்சுக்கிறீங்க. பாக்குறவங்க எல்லாருக்கும் ஏகபோக வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை நிலை ஒவ்வொரு நிமிஷமும் முள் படுக்கையில போயிட்டு இருக்கிற மாதிரி. இப்படிப்பட்ட கஷ்டத்திலையும் தன்னோட சுத்தி இருக்கிறவங்களுடைய நலத்திற்காக மட்டுமே பாடுபடக்கூடிய கடகராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. எவ்வளவுதான் கடவுள்கிட்ட கதறி கதறி அழுதாலும் ஒரு சில விஷயங்கள்ல மாற்றம் இல்லையேன்னு நினைச்ச உங்களுக்கு 100க்கு 100% 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால ஒரு யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது. என்னம்மா சொல்ற, உண்மைதானா? எங்களுக்கும் எல்லாமே நல்லாதான் இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா இது நாள் வரைக்கும் அதற்கான பலனை கொஞ்சம் கூட நாங்க அனுபவிக்கலையேன்னு யோசிப்பீங்க. உண்மைதாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு நீங்க தான் எதிரியா நிக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்காக ஒரு நாளும் பயன்படுத்திருக்கீங்களா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பாக்கலாம். சதா நேரமும் மத்தவங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக நீங்க உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதை அப்படியே மாத்தி உங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக உங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தி பாருங்க. கடக ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பீங்க. திருப்பி பேசுங்க, முடியும் முடியாது, நான் ஏன் உனக்கு பண்ணுன்ற அளவு கூட கேட்டு பாருங்க. இப்போ 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால இது திருப்பி கொடுக்கக்கூடிய நேரம் மாமு அப்படின்னு சொல்லி அடிக்க போறீங்க கடகராசிக்காரங்க. அதாவது இந்த சதுர்கிரக யோகம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரப்படி 4 கிரகங்களுடைய சேர்க்கையை தான் நாங்க சொல்லுவோம். அந்த வகையில மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை தான் மிக அரிய நிகழ்வா பார்க்கப்படுது. இதனால கடக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அது மீன ராசியில சுக்கிர பகவான் உச்ச பலத்துல இருக்கிறதுங்கிறது. இது மட்டும் இல்லாம பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியில புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் பகவான் பெயர்ச்சியாகி நீச்சமா இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகத்தை கடகராசிக்கு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். இந்த சதுர்கிரக யோகத்தினால கடக ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் வந்து கூட்டு சேர்க்கையா அமர்றாங்க. தான் மட்டும் இல்லாம தன்னை சுத்தி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு எல்லா காரியத்திலுமே துணிஞ்சு இறங்க போறீங்க. அண்மை காலமா நீங்க பார்த்துட்டு வந்த பிரச்சனைகள் வந்துட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்ல, சொல்லி மாளாது, ஏராளமான பிரச்சனை. உங்களுடைய உதவி மனப்பான்மை தான் உங்களுக்கு எதிராக கூட போயிருக்கு. நீங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறருடைய உதவியை நாடி நிற்கக்கூடிய நிலையில தள்ளப்பட்டிருக்கீங்க. கடன் சுமை அதிகமா இருக்கும், எதிரிகள்லாம் வந்து அதிகமாகி இருப்பாங்க, சமூகத்துல மதிப்பு மரியாதையெல்லாம் ரொம்ப வந்துட்டு தேஞ்சு போயிருக்கும். நிறைய சொல்ல முடியாத சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால இனி ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. யாரெல்லாம் உங்களை வந்துட்டு கீழே வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமா மாற போறீங்க. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால மத்தவங்க இத்தனை நாளா சும்மா வாயில சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. தொழில் ரீதியா அனைத்து தடைகளும் நீங்க போகுது. உங்கள் மீதான நம்பிக்கைத்தன்மை வந்து அதிகமாக போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. இதன் மூலம் வந்து தொழில நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. நல்ல வேலை கிடைக்கலையேன்னு ஏக்கத்துல இருந்த உங்களுக்கு உங்க திறமைக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட. அதே மாதிரி கடந்த காலத்துல நீங்க இழந்த செல்வம், செல்வாக்கு எல்லாத்தையுமே மீண்டும் சம்பாதிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு செல்வதற்கான முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு பயணங்கள் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது. நீண்ட காலமாக திருமணமே நடக்கலையே, திருமணத்துல தடையாவே இருக்கேன்னு நினைச்சவங்களுக்கு தடைகள் நீங்குது, திருமணம் கைகூடி வருதுங்க. இல்லம்மா ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, விவாகரத்து ஆயிடுச்சுன்னு சொல்றவங்களுக்கு மறுமணம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல திருமணம் ஆகிட்டு ரொம்ப காலமா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம் உண்டாகுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது. சொத்துக்கள் இருந்த வழக்கல்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். புதுசா வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதுவே கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கு. அதே மாதிரி கடகராசிக்காரங்க உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பிற்காக வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறது, வெளி மாநிலங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறது, அதாவது உயர்கல்வி தொடர்பா உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வருதுங்க. உங்களுடைய குழந்தைகளோட திருமணத்திற்கான முயற்சிகள் எல்லாமே இப்ப கைகூடி வருங்க. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே உங்க உறவுகள்ல இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாகுது. அதாவது எல்லாமே ஓகேங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் கஷ்டம் இருந்துச்சோ அது எல்லாமே நல்ல விதத்துல மாறிடுச்சு. ஆனா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கடகம் எப்பவுமே கவனம் வச்சுக்கணும். ஏன்னா சதா நேரமும் மத்தவங்களுக்காக உழைச்சு உழைச்சு தன்னுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறிதளவும் நீங்க அக்கறை வச்சுக்கிறது இல்ல. நீங்க நல்லா இருந்தாங்க 10 பேருக்கு உதவி பண்ண முடியும். அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டாவது உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வச்சுக்கோங்க. நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. சரியான தூக்கம் இருக்கட்டும். தேவையில்லாத எந்த ஒரு டென்ஷனையும் மண்டையில போட்டு குழப்பிக்காதீங்க. முக்கியமா டென்ஷன் ஆகாதீங்க கடகராசிக்காரர்கள்.
அடுத்ததான் உத்தியோக பணிகளை இருக்கிற பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அலுவலகத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த கடகராசிகளோட வீக்னஸ் என்ன தெரியுமா? யாராவது ஒருத்தன் வந்து ஒரு நல்ல விதத்துல பேசிட்டாங்க அப்படின்னாவே மொத்தத்தையும் சொல்லிடுவீங்க. இந்த உள்ள ஒண்ணை வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறதுங்கிறது கடகராசிக்கு தெரியாது. இதனாலதான் பல இடங்களை தோல்வி சந்திச்சுட்டு வரீங்க. ஸோ இப்போ வந்து எச்சரிக்கையாவே சொல்லியாச்சு, குடும்ப விவகாரங்கள்ல எங்கேயும் பகிர்ந்துக்காதீங்க. இதே வியாபாரம் பண்றவங்க வங்கி கடன் பெற்று தொழிலை விரிவுபடுத்துவீங்க, வியாபாரம் செழிக்குங்க. குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் செலவுகள் குறையும். செலவினங்களை குறைக்க நிறைய சிக்கனமான நடவடிக்கைகளை எடுப்பீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்து அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது மறையுது. கணவர் வீட்டார்கிட்ட உங்களுக்கு ஆதரவு பெருகுதுங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களா இருந்தேக்கா பெண்கள்கிட்டயும், பெண்களாக இருந்தேனாக்கா ஆண்கள்கிட்டயும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா கிசுகிசுகளுக்கு ஆளாகாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கே படிச்சிருங்க. அதே மாதிரி பிரிந்து போன நண்பர்கள் மீண்டும் வந்து உங்ககிட்ட சேருவாங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் நல்லா தான் இருக்கு. உடல் நலமும் சிறப்பாக தாங்க இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது புதன்கிழமைகள் தோறும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசருக்கு பச்சை நிற ஆடையை சாற்றி வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் கைகூடி வருங்க. ஸோ இப்போ பார்த்தது வந்து கடகராசிக்காரருக்கான பொது பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ நம்ம விரிவா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படின்னாவே மற்றவங்களுக்கு வழிகாட்டியா வாழக்கூடியவங்க, மற்றவங்க நல்லா இருந்தாவே நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியிலிருந்து யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் இப்ப விலக ஆரம்பிக்குது. நீங்க நினைத்திருந்த வேலைகள் எல்லாமே இப்ப நடக்க போகுது. தடைப்பட்ட முயற்சிகளை கூட இப்ப வெற்றி கிடைக்க போகுது. லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு பகவானால உடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வராரு. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் வரன் தேடி வரன் தேடி அழுத்து போயிருக்கீங்களா? ஆண்களோ பெண்களோ, உங்களுக்கு இப்ப நீங்க அமைதியா இருந்தாலும் ஒரு நல்ல வரன் வீடு தேடி வரப்போகுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டியவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். செல்வாக்கு உயருது. பொருளாதாரத்துல இருந்த நெருக்கடிகள் சீராகுது. வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. மேலும் கடன் பிரச்சனைகளால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் நீங்குது. அலுவலகத்துல ஏற்படுத்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்குது. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒரு ஆபீஸ் போறீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்த சங்கடங்கள் மறையுதுங்க. அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால செலவுகளை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. மத்தபடி நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. யோகம் அப்படிங்கிறது சொத்து சேர்க்கையில உருவாகுதுங்க. அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இவரும் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால பொன் பொருள் சேருதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்குது. அதே மாதிரி நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்குங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் 20, 21, மார்ச் மாதம் 2, 3, 11, 12. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்து பூசம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் எதை பத்தியும் யோசிக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலகட்டம் தான். உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால, லாபஸ்தானத்துல குரு பகவானும் சஞ்சாரத்தினால நெருக்கடிகள் விலகுது, வருமானம் அதிகமாகுது, உத்தியோகம் மற்றும் தொழில்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்குது. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. மேலும் மாதம் முழுவதுமே சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்துல இருக்கிறவங்களை அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுக்கும் சரி, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் சரி. அதே மாதிரி அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலையில முழுமையான ஈடுபாட்டுடன் இருப்பது ரொம்ப அவசியம். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனாலதான் உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீண்ட நாள் நோய்களும் இப்ப குணமாகும். ஆரோக்கியமா நடை போட தொடங்குவீங்க. அடுத்த கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை உற்சாகமா வைத்திருக்க போறார். வேகமா செயல்பட வைக்கிறார். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றிகரமா மாத்தி கொடுக்குறாரு. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. குழந்தைகளுடைய நலனுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குது. குடும்பத்திலயும் சுப செயல்கள் நடக்குங்க. ஒரு சிலர் வந்து புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, வசதிகள் பெருகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. ஒரு சிலர் வந்து வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கீங்களா? நீ எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். ஒரு சிலர் புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கனாக்கா அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி உண்டு. வெளிநாட்டு முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வருதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் பிப்ரவரி மாதம் 27, 28 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் 20, 26, மார்ச் மாதம் 2, 8, 11 இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சுவாமிநாத சுவாமியை வழிபாடு செய்ய அனுதினமும் வாழ்க்கையில வளம் உண்டாகும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்து ஆயில நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். இனி எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அடுத்த புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால நீங்க எதிர்பார்த்த வரவு வரும். வங்கியில கேட்டிருந்த பணம் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும், கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுதுங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். உறவுக்காரங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்குதுங்க. அதே மாதிரி இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குதுங்க. அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்குது. கடன்காரர்களால உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகளும் விலகுது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு நல்ல தகவல் கிடைக்குதுங்க. அதே மாதிரி திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு வேலையே இல்லம்மா, இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், அது பெருசா எனக்கு வருமானம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நல்ல வேலை அமையும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமா முடிஞ்சு வரும். அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவினால உங்களுடைய செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறாரு. தொழில லாபத்தை அதிகரிக்கிறாரு. பணியாட்களுக்கு அலுவலகத்துல ஏற்படும் நெருக்கடிகள் விலகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்குது.
அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸ், விவசாயம் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா செயல்படுங்க, லாபம் கூடுதலா கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் பிப்ரவரி மாதம் 28, மார்ச் மாதம் 1 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் 20, 23, மார்ச் 2, 5, 11, 14 இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துருக்கோம். இன்னும் கூடுதலா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப அப்பெல்லாம் கிடையாது. தனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராம பார்த்துப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுது. தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகுது. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகுது. பண வரத்து எதிர்பார்த்த மாதிரி கிடைக்குது. புதிய நபருடைய நட்பு கிடைக்கும். பாதியில நின்ன காரியங்களை கூட இப்போ வந்து செஞ்சு முடிப்பீங்க. வழக்கல்ல திடீர் குழப்பம் ஏற்பட்டு கஷ்டப்பட்டிருந்த உங்களுக்கு அந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குதுங்க. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பக்ரமாக இருந்தாலும் சுக்கிரன் பாகிஸ்தானத்துல உச்சமாக இருக்கிறதுனால இது ஒரு யோகமான காலமா நிக்குது. தொழில வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்குதுங்க. எவ்வளவுதான் உழைச்சாலும் பெருசா வந்துட்டு உயர்வு இல்லைன்னு நினைச்ச உங்களுக்கு இனி சின்ன உழைப்பு கூட மேம்பட்ட உயர்வு ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட செயலாற்றுறது ரொம்ப நல்லது. அடுத்து குடும்பாதிபதி சூரியன் அவருடைய ஸ்தானத்திற்கு சப்தமஸ்தானத்துக்கு மாறுறதுனால குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சண்டைகள் மாறியுது. கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள்கிட்ட அன்பா நடந்துக்கோங்க. பெரியவருடைய ஆலோசனை பெறுவது சிறந்த விஷயம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த திடீர் குழப்பங்கள் மறையுது. சமையல் செய்யும் போது மட்டும் மின்சாதனங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் மேலோங்குது. எல்லா காரியங்களுமே நல்லபடியா முடிஞ்சு வரும். ஆராய்ந்து செயல்கூடிய அனைத்து காரியங்களுமே சாதகமான பலன் அப்படிங்கிறது உயர்வை கொடுக்குங்க. வண்டி வாகனத்தை ஓட்டுறப்போ எச்சரிக்கை அவசியம். ஒரு விஷயத்தை மட்டும் கடகம் வந்து கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவுதான் நீங்க அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் சரி, அது வந்து எடுபடாது. உங்களுக்கு நல்ல பேருங்கிறது ஒரு நாளும் வராது. இதனால அதை விட்டுட்டு உங்களுடைய உயர்வுக்கு பாடுபடுங்க. அடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு மத்தவங்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகும். பண வரத்து அப்படிங்கிறது திருப்திகரமா இருக்கும். மேலிடத்துல உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது. மதிப்பும் மரியாதை உயர்வுக்கு போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பத்தின மனக்கவலை நீங்குதுங்க. பெற்றோர் மற்றும் ஆசிரியருடைய ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பா சொல்லணும்னாக்கா பிள்ளையுடைய எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேலோங்குது. உறவுக்காரர்கள் நண்பர்களுடைய உதவி கிடைக்குது. திறமையாக பேசுவதன் மூலம் உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலமான பலன், தெளிவான சிந்தனை இருக்குங்க. மனசுல உற்சாகம் உண்டாகும். மனசுக்கு அமைதி ஏற்படும். வாழ்க்கையோ சிறப்படைய போகுது. திடீர்னு கோபம் வரும், டென்ஷன் வரும். இதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டுனாக்க நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும்.
குறிப்பா பணவரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும். இழுபறியான காரியம் கூட இப்ப சாதகமா முடிஞ்சு வரும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. முக்கிய முடிவு எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் தடுமாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அது சம்பந்தப்பட்ட பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அப்புறம் முடிவெடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, துர்க்கை அம்மனுக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுக்கு அரளிப்பூ மாலை சாற்றி வணங்கி வர துன்பங்கள் தீரும், மனக்கவலை அகலும், அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் மற்றும் புதன். எந்த ஒரு நாளும் கிழமை பார்க்கல, ஆனா ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சீங்கன்னாக்க திங்கள் மற்றும் புதன் கிழமைகள்ல கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் சரிங்க, அது நீங்க நினைச்ச காரியத்தை விட கூடுதல் நல்ல பலன்களை கொண்டு முடியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, கடகராசிக்கு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியிலிருந்து புதன் பகவான அந்த நீச்சபங்க ராஜயோகத்தினால யோகம் அப்படிங்கிறது நிறைய விதங்கள்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கடகராசிக்காரங்க உங்களுக்காக பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். கடவுள் துணை வருவார். வாழ்த்துக்கள்.